ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லாம் வல்ல ஐயப்பனுக்கு நெய் தேங்காய் எதற்காக? நெய் அபிஷேக பிரியனாக இருக்கிறான். பசு நெய் எந்த விதத்திலும் எத்தனை நாட்கள் மலைக்கு சென்று வந்தாலும் கெட்டுப்போகாத ஒன்று இந்த நெய். அது பரந்தாமனுடைய சொரூபம், கோவிந்தாவினுடைய சொரூபம். தேங்காய் என்பது முக்கண்ணன் சிவபெருமான். இங்கேயும் சிவ வைணவ ஐக்கியத்தை வலியுறுத்துகிற விதமாக தேங்காயிலே மூன்று கண் இருக்கிறது. அந்த கண்ணை குருநாதர் திறந்து அதில் இருக்கிற நீரையெல்லாம் வெளியேற்றுவார். அது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற கரைகளையெல்லாம் நீக்குவதைப் போல, நம்முடைய உள்ளத்திலே ஒளிந்து கிடக்கிற ஆணவம் கண்மம் மாயையை நீக்குவதைப் போல நீக்கி அதை உலர வைத்து சுத்தமான பசு நெய் அங்கே உள்ளே இடப்படுகிறது. இதுதான் அபிஷேக பொருளாக மாறி ஐயப்பனை அலங்கரிக்கிறது. ஐயப்பனுக்கு கொண்டு செல்கின்ற அந்த நெய், அந்த நெய் உடைக்கப்படுகிற பொழுது, அந்த காய் உடைக்கப்படுகிற பொழுது அதிலே இருக்கின்ற அந்த தன்மையை பொறுத்து நம்முடைய இல்லங்களிலே அடுத்து வருகிற ஆண்டுகளிலே என்ன நடக்கும் என்பதை யூகித்து கொள்ள முடியும். எங்கள் குருநாதர் அப்படித்தான் சொல்லுவார். உனக்கு வேலை கிடைத்துவிடும், உனக்கு நல்ல திருமணம் நடக்கும், உன்னுடைய கடனெல்லாம் தீரும் என்று சொல்லுவார். அவரிடத்திலே நான் எப்படி என்று கேட்ட பொழுது அந்த தேங்காய் உடைக்கிற அந்த நிலை வரை கடுமையாக விரதம் இருந்து பயணித்து வருகின்ற அந்த பெருமக்களுடைய விரதத்தின் தன்மையை அந்த தேங்காயில் உள்ளே இருக்கிற நெய் வடிவத்திலே நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறான் என்று சொல்லுவார். நான் குருநாதராக மாறிய பிறகு அந்த அற்புதத்தை எல்லாம் உள்ளூர வாங்க முடிந்தது. அந்த அளவிற்கு ஐயப்பனுடைய வழிபாட்டிலே இன்றைக்கும் பல அதிசயங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறான் தர்மசாஸ்தா.